வணக்கம். இந்த Puthaga Vanam சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். நாம் வாழ்ந்துட்டுருக்கிற இந்த வாழ்க்கையையும் நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களையும் இந்த காலகட்டத்தையும் தற்காலிகமாக கொஞ்ச நேரம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு சுமார் 17 நூற்றாண்டுகள் பின்னோக்கி என் கூட பயணிக்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். இப்போ நாம் வந்து சேர்ந்திருக்கிறது பழந்தமிழ் மொழி செழிப்புற்று வாழ்ந்துட்டுருக்கிற சங்ககாலம். இந்த காலகட்டத்தின் போது நம்மளுடைய நிலப்பரப்பில் என்ன மாதிரியான மனிதர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க எப்படிப்பட்ட தொழில்கள்லாம் ஈடுபட்டு இருக்காங்க, இதெல்லாம் கவனிச்சபடி ஒரு பிரயாணம் போகலாம். இந்த பயணத்தின் போது வழியில் வேட்டையாடி அவங்களுடைய வாழ்க்கையை நகர்த்திட்டு இருக்கிற எயினர்களையும் குறவர்களையும் நம்ம பார்க்குறோம். இந்த எயினர்களும் குறவர்களும் நம்மளை ரொம்ப அன்போட அவங்களுடைய குடில்களுக்கு வரவேற்று உபசரிக்கிறாங்க. அங்கே சிறிது நேரம் இளைப்பாறிய பிறகு மீண்டும் பயணிக்கிறோம். அங்கிருந்து சற்று தொலைவில் இன்னொரு நிலப்பரப்பில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிற உழவர்கள் இருக்காங்க. ஆநிரைகள், அதாவது பசுக்களை மேய்க்கிற ஆயர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் சந்தித்த பிறகு தொடர்ந்து நடக்கிறோம். இன்னொரு பகுதியில் கொள்ளையர்களானாலும் போராளிகளான மறவர்களுடைய ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க கண்களில் படாமல் புதர்களுக்கு பின்னாடி மறைவாக பதுங்கிக்கிறோம். அங்கே நீண்ட நேரம் தங்காமல் விரைவாக கடற்கரை நோக்கி பயணிக்கிறோம். அந்த அழகான கடற்கரையில் உப்பு விளைவிக்கிற உமணர்கள், மீன் பிடிக்கிற பரதவர்கள், இவங்க எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க கூட சற்று நேரம் உரையாடிய பிறகு அங்கிருந்து கிளம்பி மக்கள் அதிகமாக புழங்குற நகர பகுதிக்குள்ளே நுழையிறோம். அதன் தெருக்களில் பட்டு நெய்கிற சாலியர்கள் இருக்காங்க. யாழ், பறை போன்ற இசைக்கருவிகளை உருவாக்குற குயிலுவர்கள் இருக்காங்க. வேள்வி நடத்தும் அந்தணர்கள், இப்படி பல இனத்தவர்கள் அவங்க அவங்க தொழில்களில் ரொம்ப மும்முரமாக ஈடுபட்டு இருக்காங்க. இந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க அதே நேரத்தில் இன்னொரு பகுதியிலிருந்து சில மனிதர்கள் நம்மளை கடந்து போகிறாங்க. இவங்க யாருன்னு கவனிச்சோன்னா பாடல்களை பாடி இசைக்கருவிகளை மீட்டும் வல்லுநர்களான பாணர்கள், கூத்து நிகழ்த்தும் கூத்தர்கள், அவங்களுடைய பெண்பாலான விரலியர்கள். இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு இலக்கை நோக்கி மௌனமாக நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளை கடந்து போன இந்த பாணர்களும் கூத்தர்களும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகத்துடைய கதாநாயகர்கள்னே சொல்லலாம். இந்த நாவலோடைய ஒரு விசேஷமான அம்சம் என்னன்னா, இது எழுதப்பட்டிருக்கிற மூலமொழி மலையாளம். இந்த புத்தகத்துடைய எழுத்தாளர் கேரள கவிஞரும் பேராசிரியருமான மனோஜ் குரூர் அவர்கள் இதை முழுக்க முழுக்க தனி திராவிட மொழியில வடமொழி எழுத்துக்களுடைய கலப்பு துளியும் இல்லாமல் எழுதியிருக்கிறதா இந்த நாவலை தமிழில் மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாடமி விருதையும் பெற்றிருக்கிற KV Jayashree அவர்கள் குறிப்பிடுறாங்க. இதை வம்சி புக்ஸ் வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பேச போகிறது நிலம் பூத்து மலர்ந்த நாள் அப்படிங்கிற மகத்தான நாவலை பற்றி.
நிலம் பூத்து மலர்ந்த நாள் அப்படிங்கிற இந்த 312 பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்துக்குள்ள 3 பாகங்கள் அடங்கியிருக்கு. இதில் முதல் பாகம் கொலும்பன் அப்படிங்கிற பாணருடைய பார்வையிலிருந்து சொல்லப்படுறதா அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்த 2 பாகங்களையும் வேற 2 கதாபாத்திரங்கள் நமக்கு நரேட் பண்ணுவாங்க. இதில் கொலும்பன் இவங்களுடைய முன்னோர்கள் எங்கிருந்து வந்தாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அதாவது குட்டநாடு அப்படிங்கிற ஊர்லேருந்து குடிபெயர்ந்து வந்தவங்க தான் இவங்க முன்னோர்கள். சேர அரசன் வஞ்சிமா நகருக்கு வந்தபோது அவரை புகழ்த்தி பாடியும் ஆடியும் கூட வந்தவங்க தான் இவங்க. இந்த அரசன் ஆனைமலையை கைப்பற்றிய போது அதற்கு பக்கத்திலே இவங்களும் குடியமர்றாங்க. அதுக்கப்புறமா அங்கேயும் பக்கத்து ஊர்கள்லையும் இருக்கிற வீடுகளுக்கு சென்று கூலி பேசி முக்கிய நிகழ்வுகள்லையும் திருவிழாக்கள்லையும் இவங்களுடைய பாடல்களை பாடி கூத்துக்களை அரங்கேற்றி அதன் மூலமாக பொருட்களை பெற்று இவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. கொலும்பனுடைய மனைவி பெயர் நெல்லக்கிளி. இந்த தம்பதியினருக்கு 2 பெண் குழந்தைகளும் 2 ஆண் குழந்தைகளும் இருக்காங்க. மூத்த பையன் பேர் மயிலன், அடுத்தது சித்திரை, உலகன், கடைசி குழந்தை சீரை. ஒரு கட்டத்தில் இந்த பாணர்களும் கூத்தர்களும் இவங்க இடத்தை விட்டு வெளியேறி பயணிக்கணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இதுக்கு 2 முக்கியமான காரணங்கள் உண்டு. ஒன்று, தாங்க முடியாத வறுமை. இந்த வறுமையின் காரணமாக இவங்க குழுவில் பல பேர் இறந்து போயிடுறாங்க. இதனால இவங்க ஊரை விட்டு வெளியேறி ஏழிமலை அப்படிங்கிற மலையை ஆண்டுட்டு இருக்கிற நன்னன்கிற அரசனை சந்திச்சு அவருடைய புகழை பாடி அவர் தர பரிசுகளை ஏற்று அதன் மூலமாக இவங்களுடைய ஏழ்மையை போக்கிக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. இவங்க இப்படி பயணிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, கொலும்பனுடைய மூத்த மகன் மயிலன் பல வருடங்களுக்கு முன்பு இந்த வறுமையை தாங்க முடியாம இந்த கூட்டத்தை விட்டு ஓடி போயிடுறான். எங்க தேடியும் அவனை கண்டுபிடிக்க முடியல. பல நாட்களுக்கு பிறகு ஒரு நாடோடி பாணர் மூலமா மயிலன் ஏழிமலையில இருக்கிறதா இவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்குது. அதனால அங்கே போனால் மயிலனையும் பார்க்க முடியும், அரசனை சந்திச்சு இவங்களோட ஏழ்மையும் போக்கிக்க முடியும் அப்படிங்கிறதால இவங்க எல்லாருமே ஏழிமலைக்கு புறப்படுறாங்க. அப்படி போகும்போது வழியில இவங்க என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கிறாங்க, எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறாங்க, இவங்க போன காரியம் நிறைவேறுதா, அந்த நிலப்பரப்புகளில் ஆண்டுட்டு இருக்க அரசர்கள் அவங்களுக்குள்ள நிகழ்த்திக்கிற போர்களாலும் சூழ்ச்சிகளாலும் இந்த எளிய மனிதர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, இவங்களுடைய வலி, துயரம், கண்ணீர், காதல், பிரிவு, இப்படி எல்லாத்தையும் ரொம்ப தத்ரூபமாக சங்ககால பின்னணியில ரொம்ப அழகான மொழி நடையில நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற கதை தான் நிலம் பூத்து மலர்ந்த நாள். மிகச்சிறந்த இலக்கிய படைப்புகளை வாசிக்கும் போது நமக்கு ஏற்படுற இந்த பிரமிப்பு இந்த புத்தகத்தில் பல இடங்களில் நமக்கு உண்டாகும்.
இந்த கதையோடைய முற்பகுதியில் பாணர்களும் கூத்தர்களும் அடர்ந்த காடுகள் மலைகள் வழியாக போகிற அந்த பிரயாணத்தை பற்றிய வர்ணனைகளை வாசிக்கும் போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இவங்க தங்களுடைய யாத்திரையை தொடங்கும் போது கொடுமையான முதுவேனில் காலம் முடிவுக்கு வந்திருக்கும், விட்டு விட்டு மழை தொடங்கியிருக்கும். இப்படி இந்த பருவங்கள் மாறுதல் அடையும் போது இவங்க உடுத்தி இருக்கிற உடைகள்லையும் மாறுதல் ஏற்பட்டிருக்கும். அதாவது இதற்கு முன்பு இலைகளை இணைத்து தைக்கப்பட்ட உடைகளை உடுத்திருப்பாங்க. இப்போ அதற்கு பதிலாக பருத்தியால் நெய்த இடையாடை அணிந்து தலையில் ஒரு துண்டை கட்டிட்டு புறப்படுவாங்க. பெண்கள் வளையல்களையும் கல்லணிகளையும் அணிஞ்சிருப்பாங்க. இதில் இந்த பாணர்கள் என்ன மாதிரியான இசைக்கருவிகள்லாம் இவங்க கூட கொண்டு வராங்க அப்படிங்கிறத பற்றி எழுத்தாளர் குறிப்பிட்டிருப்பார். அதாவது முழவுகள், ஆகுளிப்பறைகள், எல்லரிப்பறைகள், பதலப்பறைகள், கொம்புகள், தீங்குழல்கள், யாழ்கள், அதுலேயும் குறிப்பாக 21 நரம்புகள் உள்ள ஒரு பேரியாழை அவங்க கொண்டு வருவாங்க. அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குமாமா, அலங்கரித்து முடியாத ஒரு பெண் உடல் மாதிரி காட்சி அளிக்குமாமா. என்றைக்காவது ஒரு நாள் அது உண்மையாலுமே ஒரு பெண்ணாவே மாறிடும் அப்படின்னு கொலம்பனுக்கு தோணும். அதனாலே அவர் அந்த பேரியாழுக்கு மல்லிகைன்னு பேர் வச்சிருப்பாரு. ஒரு பெண் மயில் மாதிரி பேரழகோட அந்த பேரியாழ் தோற்றமளித்தது அப்படின்னு இதில் ஒரு வரி வரும். அவ்வளோ அழகான உவமையாக அது இருந்தது. இந்த பாணர்களும் கூத்தர்களும் அடர்ந்த வனப்பகுதி வழியாக செல்லும்போது வழியில் எயினர்கள், குறவர்கள், இன்னொரு நிலப்பகுதியில் உழவர்கள், இவங்க எல்லாருமே சந்திக்கிறாங்க. இந்த வெவ்வேறு இனத்தவர்களுடைய குடில்கள்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும், இவங்க இந்த பயணிகளை அன்போடு வரவேற்று என்ன மாதிரியான உணவுகள்லாம் பரிமாறுறாங்க, இதெல்லாம் வாசிக்கும் போது அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். உதாரணமாக எயினர்கள் இவங்களுக்கு தேக்கிரைகளில் உணவுகளை அளிக்கிறாங்க. என்ன உணவுனா சோறு, வேக வைத்த உடும்பு இறைச்சி, சுட்டெடுத்த பன்றி இறைச்சி, முள்ளம்பன்றி இறைச்சி, தேனிலிருந்து காய்ச்சி எடுக்கப்பட்ட கடுமையான தேரல், இதெல்லாம் கொடுக்குறாங்க. இவங்க பன்றிகளை எப்படி வேட்டையாடுறாங்க அப்படிங்கிறத படிக்கும்போது அவ்வளோ வியப்பாக இருந்தது. அதாவது காட்டுப்பகுதியில் மான்களுடைய குளம்புகள் பதிந்த இடங்கள்ல சின்ன சின்ன தடாகங்கள் மாதிரி உருவாயிருக்கும். அதில் தேங்குற நீரை அருந்துறதுக்காக இரவு நேரங்களில் பன்றிகள் வரும். அந்த சமயத்தில் இவங்க பன்றிகளை வேட்டையாடுவாங்க அப்படிங்கிறத வாசித்து அதை விஷுவலைஸ் பண்ணும்போது ரொம்ப புதுமையான ஒரு காட்சி நம்ம கண்கள் முன்னாடி விரிவடையும். அதே மாதிரி உழவர்கள் வாழ்கிற இடத்துக்கு இவங்க போகும்போது அங்கே பெண்கள் கல்லூரில் நெல்லை குத்துறதுக்காக யானை தந்தங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு வரி வரும். இதெல்லாம் வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் எனக்கு பட்டது. இந்த கதையோட இன்னொரு பகுதியில் மஞ்சு விரட்டு, அதாவது ஏறு தழுவுதல் அப்படிங்கிற விளையாட்டை பற்றி ஒரு பதிவு இடம்பெற்றிருக்கு. அந்த காலத்தில் இந்த ஏறு தழுவுதல்ங்கிற விளையாட்டை மக்கள் எப்படி நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது இதை படிக்கும்போது நம்மளால் நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். இப்படி சங்க காலத்தின் போது நம்மளுடைய நிலப்பரப்பில் வாழ்ந்துட்டு இருந்த மக்களுடைய வாழ்க்கை முறையை பற்றியும் உணவு பழக்கங்களை பற்றியும் எப்படிப்பட்ட உடைகள் எல்லாம் அவங்க உடுத்திருந்தாங்க, இதை பற்றிலாம் எழுத்தாளர் இந்த கதையின் வாயிலாக அங்கங்கே நம்ம கூட பகிர்ந்துகிட்டே வராரு.
பெரிய நிலப்பரப்புகளை ஆண்டுட்டு இருந்த சேர, சோழ, பாண்டிய மூவேந்தர்கள் பல தருணங்களில் அவங்களுக்குள்ள கொடூரமான போர்களை நிகழ்த்தியிருக்காங்க. சமயங்களில் ஒற்றுமையாகவும் செயல்பட்டிருக்காங்க. சேரமான் மாவெண்கோ, பாண்டியன் உக்கிர பெருவழுதி, சோழன் பெருநற்கிள்ளி, இந்த மூவேந்தர்கள் சிற்றரசர்கள்கிட்டிருந்து நிலங்களை கைப்பற்றி அவற்றை பங்கிட்டு கொள்றதுக்காக ஒருங்கிணைந்து செயல்பட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் சேர அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது ரெண்டு நாடுகள். ஒன்று அதியமான் நெடுமானஞ்சி அவர்களுடைய ஆட்சிக்குட்பட்ட தகடூர், இன்னொன்று ஆய்வேள்பாரி அவர்கள் ஆண்டுட்டு இருந்த பரம்புமலை. இந்த ரெண்டு சிற்றரசர்களையுமே அடிப்பணிய வைக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை அப்படின்னு மூவேந்தர்கள் நல்லாவே புரிஞ்சு வச்சுருந்தாங்க. அதனாலேயே அவங்களுக்கு எதிராக பல சூழ்ச்சிகளை திட்டம் தீட்டிட்டு இருந்தாங்க. இந்த பேரரசர்களையும் சிற்றரசர்களையும் சங்ககால புலவர்கள் புகழ்ந்து பல பாடல்கள் பாடியிருக்காங்க. அந்த பாடல்களை கேட்டு மனம் மகிழ்ந்து மன்னர்கள் புலவர்களுக்கு பொன்னையும் பொருளையும் நிலத்தையும் பரிசுகளாக வழங்கியிருக்காங்க. இந்த நாவலில் சங்க காலத்தின் போது இருந்த சில சிற்றரசர்களுக்கும் புலவர்களுக்கும் இடையே இருந்த நட்பை பற்றியும் அரசியல் ரீதியான உறவுமுறைகளை பற்றியும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். உதாரணமாக நன்னன்கிற அரசனுக்கும் புலவர் பரணர் அவர்களுக்கும் இடையே இருந்த அந்த பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஷிப்பை பற்றியும், ஆய்வேள்பாரி அவர்களுக்கும் கபிலர் அவர்களுக்கும் இருந்த நெருக்கமான நட்பை பற்றியும், அதியமான் நெடுமானஞ்சி அவர்களுக்கும் ஔவையார் அவர்களுக்கும் இடையே இருந்த அந்த அழகான தோழமை பற்றிலாம் இதில் நம்ம படிப்போம். இந்த சிற்றரசர்கள் சமயங்களில் புலவர்களை தூதர்களாக பயன்படுத்தியிருக்காங்க, ஏன் ஒற்றர்களாக கூட பயன்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு மன்னன் தவறு செய்யும்போது அதை சுட்டி காட்டுற தைரியமும் சில புலவர்களுக்கு இருந்திருக்கு. உதாரணமாக நன்னன்கிற அரசன் அவருடைய நாட்டில் ஒரு சிறுமி கள்ளம் கபடம் இல்லாத தன்னுடைய ஆசையினால ஒரு சாதாரண காரியத்தை செய்கிறா. ஆனால் அதை கண்டிக்கும் விதத்தில் நன்னன் அந்த சின்ன பெண்ணுக்கு மரண தண்டனை விதிச்சிடுறாரு. இதை எதிர்த்து பரணர் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. பெண் கொலை செய்யறதுங்கிறது அரசனுடைய அழிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இதெல்லாம் கேட்காம நன்னன் அந்த மரண தண்டனையை நிறைவேற்றுகிறாரு. இதனால மனம் உடைந்து பரணர் நன்னனை விட்டு விலகி போறாரு. அந்த சிறுமி கொல்லப்பட்ட இடத்துல அந்த அப்பாவி பெண்ணுக்காக ஒரு கோவில் கட்டப்படுது. இந்த கதையில ஏழிமலையை நோக்கி பயணிக்கிற பாணர்களையும் கூத்தர்களையும் ஒரு இடத்துல பரணர் சந்திக்கிறாரு. அப்போ பரணர் இவங்களை அந்த சிறுமிக்காக எழுப்பப்பட்ட கோவிலுக்கு கூட்டிட்டு போய் காண்பிக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி வரும். அவ்வளோ மெய் சிலிர்க்க வைக்கும் ஒரு போர்ஷனாக இந்த புத்தகத்தில் அது இடம்பெற்றிருக்கு. இந்த நாவலுடைய உச்சமான பகுதிகளில் அதுவும் ஒன்று அப்படின்னு எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் அந்த காட்சியை பற்றி இந்த புத்தகத்துடைய முன்னுரையில் குறிப்பிட்டிருக்காரு.
நிலம் பூத்து மலர்ந்த நாள் அப்படிங்கிற இந்த நாவல் மலையாள இலக்கிய வட்டாரத்திலையும் சரி தமிழ்லையும் சரி இலக்கியங்கள் மேலே ஆழ்ந்த புரிதல் உள்ள விமர்சகர்களாலையும் சிறந்த எழுத்தாளர்களாலையும் தேர்ந்த வாசகர்களாலையும் பெரிய அளவில் கொண்டாடப்படுற ஒரு படைப்பு. இந்த புத்தகத்தை நீங்களும் வாசித்து பாருங்கள். உங்களை முழுமையாக வேறொரு உலகத்துக்கு கொண்டு போய் ஒரு மறக்க முடியாத வாசிப்பு அனுபவத்தை இந்த நாவல் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு என்னால் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.